கடந்த சனிக்கிழமை தவெக நடத்திய பிரச்சார கூட்டத்தில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நாற்பத்தி ஓரு பேர் உயிரிழந்த நிலையில், அந்த துயரில் இருந்தே தமிழகம் இன்னும் முழுதாக வெளிவராத நிலையில் அடுத்ததாக சென்னையில் ஒரு துயர சம்பவம் நடந்தேறி இருப்பது மக்களையும் அரசாங்கத்தையும் மீளா துயரில் ஆழ்த்தியிருக்கிறது. பொன்னேரி அருகே வயலூரில் எண்ணூர் சிறப்பு பொருளாதார மண்டலத்தின் அனல் மின் திட்ட கட்டுமான பணிகள் நடைபெற்று வருகின்றன. இதன் புதிய அலகு கட்டுமானத்தில் ராஜத வளைவு அமைக்கும் பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த பணியின் போது திடீரென சாரம் சரிந்து விழுந்ததில் ஒன்பது வடமாநில தொழிலாளர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் பத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்துள்ள நிலையில் அவர்கள் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த சம்பவம் மக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இது தொடர்பாக சிஐடியு மாநில துணைத் தலைவர் விஜயன் கூறியிருப்பதாவது, சுமார் நாற்பத்தி ஐந்து மீட்டர் உயரத்தில் வளைவு அமைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. அதன் ஒரு பக்க பணி நிறைவடைந்த நிலையில் மற்றொரு பக்கத்திற்கான பணி நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தொழிலாளர்கள் இந்த பணியில் ஈடுபட்டிருந்த போதுதான் எதிர்பாராத விதமாக சாரம் சரிந்து விழுந்தது. இதில் அதன் மேல் பணியாற்றி கொண்டிருந்த அப்போது அதன் மேல் வேலை பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் கீழே விழுந்து விட்டனர். பாதுகாப்பு பெல்ட் அணிந்திருந்தும் அதனுடன் சேர்ந்தே விழுந்து விட்டனர் என்று தெரிவித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் தலைவர் ராதாகிருஷ்ணன் ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றவர்களை சந்தித்து நலம் விசாரித்த பிறகு செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது அவர் அங்கு மொத்தமாக மூவாயிரத்தி இருநூறு தொழிலாளர்கள் பணியாற்றி வருவதாகவும் பெரும்பாலும் வட இந்தியர்கள் தான் தொழிலாளர்களாக இருப்பதாகவும் தெரிவித்தார். அங்கிருந்த பாதுகாப்பு அதிகாரியின் கருத்துப்படி நாற்பத்தி ஐந்து அடி உயரத்தில் பாதுகாப்பு உடை அணிந்து பத்து பேர் பணியாற்றி கொண்டிருந்தனர். அப்போது திடீரென சாரம் சரிந்து விழுந்ததில் ஒன்பது தொழிலாளர்கள் உயிரிழந்திருப்பதாகவும் இது தொடர்பாக காவல்துறை, மருத்துவமனை நிர்வாகம் உள்ளிட்டோரிடம் பேசியிருக்கிறோம் என்றும் அடுத்ததாக பெல் நிறுவனத்திடம்தான் பேச உள்ளோம், ஏனென்றால் அந்த நிறுவனம் தான் ஒப்பந்தக்காரர்கள் என்று தெரிவித்தார். மேலும் காயமடைந்தவர்கள் அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகின்றனர். அவர்கள் நலமாக உள்ளனர். மற்ற ஒன்பது பேர்களின் உடல்கள் பிரேத பரிசோதனைக்காக அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது என ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் நடந்த இடத்தில் அனைத்து அதிகாரிகள் இருப்பதாகவும் விபத்து குறித்து காவல்துறை சார்பில் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த விபத்து குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தனது எக்ஸ் தள பக்கத்தில் ஒரு பதிவை வெளியிட்டுள்ளார். எண்ணூரில் பெல் நிறுவனம் மேற்கொண்டு வரும் மின் உற்பத்தி நிலைய கட்டுமான பணியில் ஏற்பட்ட விபத்தில் அசாம் மாநிலத்தை சேர்ந்த ஒன்பது பணியாளர்கள் இறந்த செய்தி கேட்டு மிகவும் வருத்தமடைந்தேன். உயிரிழந்தோரின் குடும்பங்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கல்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் மின்துறை அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரையும் தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் பகிர்மான கழகத்தின் தலைவரான ராதாகிருஷ்ணனையும் உடனே நேரடியாக சென்று நிவாரணப் பணிகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தியுள்ளேன். உயிரிழந்த பணியாளர்களின் குடும்பங்களுக்கு தலா பத்து லட்சம் நிவாரணமாக வழங்கிடவும் அவர்களது உடலை அவரது சொந்த மாநிலத்திற்கு எடுத்து செல்வதற்கான நடவடிக்கையை மேற்கொள்ளுமாறும் ஆணையிட்டுள்ளேன் என்று பதிவிட்டுள்ளார். இதுகுறித்து பிரதமர் மோடி தனது எக்ஸ் தள பக்கத்தில் இந்த செய்தி அறிந்து வருத்தமடைந்ததாகவும் இறந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆறுதலை தெரிவித்துக் கொள்வதாகவும் வெளியிட்டுள்ளார். மேலும் சிகிச்சை பெற்று வருபவர்கள் விரைந்து குணமடைய வேண்டுவதாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு பிரதமர் தேசிய நிவாரண நிதியிலிருந்து இரண்டு லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ஐம்பதாயிரம் வழங்கப்படும் எனவும் மோடி தெரிவித்துள்ளார்.